பிரபல தபேலா இசைக்கலைஞர் ஜாகிர் உசேன். மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்த இவர் பிரபல தபேலா இசைக்கலைஞர். சின்ன வயசுல இருந்தே பல இசை நிகழ்ச்சிகளை நடத்திட்டு வந்தவர். இந்திய இசை உலகில் மட்டும் இல்லாமல் சர்வதேச அளவிலும் புகழ் பெற்றவர். உலக நாடுகள் பலவற்றிலும் இசை நிகழ்ச்சிகள் நடத்தி பிரபலமானவர். 40 ஆண்டுகளாக அமெரிக்காவில் வசித்து வராரு. இதய நோய் பிரச்சனை காரணமாக சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவருடைய மறைவு இசை உலகத்திற்கு பேரிழப்பு. தபேலா இசை மேதை உஸ்தாத் அல்லா ரக்கா கானின் மகனான ஜாகிர் உசேன் 7 வயசுலேருந்து இசை நிகழ்ச்சிகளை நடத்திட்டு இருக்கார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்திய இசைக்கு இவர் ஆற்றிய சேவைகளுக்காக பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. சங்கீத நாடக அகாடமி விருதும் இவருக்கு கிடைச்சிருக்கு. இது தவிர சர்வதேச அளவிலே இசைக்காக வழங்கப்படும் உயரிய விருதான கிராமி விருதை 4 முறை பெற்றவர் இவர். இப்போது பொழுதுபோக்குக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படின்னு பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் ரொம்பவே குறைவு. மேடை நிகழ்ச்சிகள் அதுதான் அதிகமாக இருக்கும். வாய்ப்பாட்டு, இசைப்பாட்டு அப்படின்னு. அதில் ரொம்பவே பிரபலமான இவர் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தி உலக அளவில் மக்கள் மனதிலே இடம் பிடித்தவர். இப்போது தூர்தர்ஷன்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இசை நிகழ்ச்சிகள் நடந்துகிட்ருக்கு. அதிகமாக மக்கள்கிட்ட தொலைத்தொடர்புகள் வராத அந்த காலகட்டங்களில் இந்த மெல்லிசை இசை கச்சேரிகளெல்லாம் இவரோடது நிறைய ஒளிபரப்பு செய்வாங்க தூர்தர்ஷனில். அதை கேட்குறதுக்கே அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். இசையமைப்பாளர், தாளவாத்தியர், இசை தயாரிப்பாளர், நடிகர். எல்லா காலங்களிலுமே சிறப்பான தபேலா கலைஞராக விளங்கியவர். இந்துஸ்தானி பாரம்பரிய இசை, ஜாஸ் ஃபியூஷன், உலக இசை அப்படின்னு பல வகைகளில் இவர் பிரபலம். கதக் நடன கலைஞரும் ஆசிரியருமான அன்டோனியா மின்னகோலா அப்படிங்கிற பெண்ணை மணந்திருக்காரு. இவருக்கு 2 மகள்கள். இவங்களும் இசை, நடனம் அப்படின்னு பயிற்சி செஞ்சு வராங்க. இசை குடும்பத்திலே பிறந்து இசை குடும்பத்தை உருவாக்கி இசையிலே பயணித்தவர் ஜாகிர் உசேன் அவர்கள். ஜாகிர் உசேன் அவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். இசை உலகை விட்டு இவர் மறைந்தாலும் இவர் இசைக்காக ஆற்றிய பணிகளும் அந்த இசைகளும் இந்த பூமியிலே நினைவலைகளாக என்றென்றும் நிலைத்திருக்கும்.